ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நாட்களை பிரயோஜனப்படுத்துங்கள். சில வாய்ப்புகள் கிடைக்கும்போது இயேசுவை அறிவிக்க, சில வாய்ப்புகள் கிடைக்கும்போது சிலரை கர்த்தருக்குள் நடத்த, சில வாய்ப்புகள் கிடைக்கும்போது பின்மாறி போன சிலரை கர்த்தருக்குள் கொண்டு வர, கர்த்தருடைய வசனத்தை பிரசங்கிக்க நாட்களை பயன்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தையை வாசி கேட்கலாம்.
எபேசியர் ஐந்து பதினாறு. நாட்கள் பொல்லாதவைகளானதால்
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்த.
காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நாட்கள் பொல்லாதவைகள். சிறுவர்களுக்கு துணிகரமான பாவங்கள், வாலிபர்கள் பெரியவர்களை மதிப்பதில்லை, தவறுகள், அயோக்கியத்தனங்கள் பெருகிவிட்டது. நாட்கள் பொல்லாதவைகள். மக்கள் என்ன சொல்றாங்க? அது கலியுகம்னு சொல்றாங்க. தெய்வ பயம் இல்லையே. நாட்கள் பொல்லாதவைகளானதால் தெய்வ பிள்ளையே, காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்துங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல மழை காலங்களை எதிர்பார்த்து உழுது விதைக்கிறது போல, ஆமென், ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லுகிறது போல சரியான கால நிலைமைகளை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்களே, அதுபோல நாட்களை பயன்படுத்துங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் என்கிற ஒரு தேவ மனிதர், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு பெரிய பரிசுத்தவன், ஓய்வு இல்லாமல் ஓடுகிறவர். தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்க, ஜனங்கள் ரட்சிப்புக்குள் நடத்த, ஆலோசனை கொடுக்க ஓடிக்கொண்டே இருப்பார். ரெஸ்டே எடுக்க மாட்டார். ஒரு நாள் நிறைய காலையிலிருந்து நிறைய பிரயாணங்கள், நிறைய ஊழியங்கள் செய்து மிக களைத்து போய் வீட்டில் வந்து ஒரு மணி நேரம் ஓய்வெடுக்கலாம்னு நினைத்தார். உடனே ஒருத்தர் சொன்னாங்க, ஐயா, இந்த இடத்துல கொஞ்சம் பேர் அங்கே காத்திருக்கிறோம், வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரசங்கம் பண்ணக்கூடாதா? ஒரு பெரிய மெழுகுவர்த்தி எடுத்துக்கொண்டு அங்கே போனார். அந்த மெழுகுவர்த்தி கரையும் தட்டும் அவர்களுக்கு பிரசங்கித்தார். அந்த வெளிச்சத்தில் வீட்டுக்கு வந்து மிகவும் களைப்பு, ஆனாலும் முழங்கால் படியிட்டு ஜெபித்து படுக்கைக்கு போகலாம் என்றவர் அப்படியே போய் படுத்து கொண்டார். காலையில் வெகு நேரமாகியும் அவர் எழும்பவில்லை என்று கதவை தட்டி திறந்து பார்த்தால் படுக்கையிலே அவர் முழங்கால் படியிட்டு அப்படியே மரித்து போனார். மெழுகுவர்த்தி அணைந்திருந்தது. அவர் பிரசங்கித்த போது எப்படி மெழுகுவர்த்தி அணைவரைக்கு பிரசங்கித்தாரோ அதுதான் அவர் கடைசி நாள். இறுதி நாள் வரையிலும் கடைசியாய் பிரசங்கித்து முழங்கால் படியிட்டே ஜெபித்த ஐயா ஜார்ஜ் ஒயில்பீல்ட் அவர்கள் கர்த்தரோடு சேர்ந்து கொண்டார்கள். நாட்கள் பொல்லாதவைகள், காலத்தை பிரயோஜனப்படுத்துங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்லுங்க, ஹாலை லூயா, ஹாலை லூயா. நான் அந்த தருணத்தை பயன்படுத்துவேன். நேற்று இரவு ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக பத்து மணிக்கு நான் வெளியே போனேன். போனபோது ஒரு சகோதரனை பார்த்தேன்.
அவருக்கு சில வார்த்தைகளை சொல்லி அவனுடைய பைக்கில் ஏற்றி கொண்டு சும்மா ஸ்கூட்டருக்கு அப்படி பெட்ரோல் போட கூட்டிகிட்டு போய், நாளைக்கு காலையில் சகோதரா ஐந்து மணிக்கு நான் சபையில் பார்க்கணும்னு சொன்னேன். எதிர்பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் தாமதமாய் ஆறு மணிக்கு வந்தார். பரவாயில்ல, அவரோடு சில நிமிடங்கள் பேசி அவரை தைரியப்படுத்தி ஜெபித்து அனுப்பினேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு நாள் அவர் இயேசுவை ஏற்றுக்கொள்வார். ஓடுங்கள், வார்த்தைகளை சொல்லுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஒரு நாள் இயேசப்பா வரும்போது வெறுங்கையா போகாம, ஆமென், ஆத்துமாக்களோடு போக அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. தெய்வ சித்தத்தை நிறைவேற்றுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, தெய்வ சித்தத்தை நிறைவேற்றி சுவிசேஷம் அறிவிக்க கிருபைதான். நன்மை கிருபை தொடரட்டும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஆமென்.